அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ நடக்கிற பரிதாபமான நிலையெல்லாம் பார்த்தா, இந்த கட்சி எப்படி ஆரம்பிச்சது, நான் வந்ததுலேருந்து, நான் வந்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி சொல்ல, அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவங்க கையில் வந்த பிறகு எப்படி கட்சி ரெண்டாக உடஞ்சி ஒன்றாச்சு, அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்றது தான் என்னுடைய நினைவுகள். ஏன்னா நிறையா வந்து சில சமயம் நம்ம வாழ்க்கையில் நினைப்போம், சின்ன தப்பு தானே அப்படின்னு நினைப்போம். அந்த சின்ன தப்பு தான் பின்னாடி ஒரு பெரிய கேன்சர் ஆகி ஒரு மனுஷனையே கொலை பண்ணும் சில சமயம். அது மாதிரி தான் சில பெரிய தவறுகளை விட நம்ம வாழ்க்கையில் அதிகமாக பிரச்சனையை உருவாக்குறது சின்னதாக ஆரம்பிக்கிற ட்ரபிளாக தான் இருக்கும். அது வந்து உண்மையிலேயே சின்ன ட்ரபிளாக இருக்காது, நினச்சி பார்த்தா அது ஒரு பெரிய ட்ரபிளுடைய வெளிப்பாடாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அவங்க ஜெயலலிதா பார்க்கும்போது அவங்க சொன்னது எல்லோரும் நான் சொன்னேன், வயசானவங்களாம் என்னென்னவோ பைத்தியத்தனமான கேள்வியெல்லாம் கேட்டானுங்க, போராடினியா, தமிழுக்கு போராடினியா, அங்கே போனியா இங்கே போனியா, ஜெயிலுக்கு போனியா, எவ்வளோ கூட்டம் போட்ட அப்படிலாம் கேட்டாங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ தான் ஜெயலலிதா அவங்களை வாய மூட சொல்லிவிட்டு சொன்னாங்க, நம்ம வயசு இருக்குது, நம்ம நிறைய பண்ண வேண்டியிருக்கு, நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு விஷயத்தெல்லாம் பேசினாங்க. அது இந்த வீடியோவுக்கு தேவையில்லை. அவங்க சொன்ன அர்த்தம் என்னென்னா, நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல கட்சி இருக்குது, நமக்கு நாட்டுக்கு நல்லா செய்யலாம். நான் அவங்க ஜெயலலிதா முன்ன தேர்ந்தெடுத்து நான் அவங்க கூட போய் சேர்ந்ததுக்கு என்ன என்ன ஒரு முடிவெடுத்து அவங்கள்ட்ட போனதுக்கு காரணமே, சரி இவங்க நல்லா படித்தவங்க, மாநிலத்தில் முதல் முதல் மாணவியாக வந்தவங்க, சூழ்நிலையால் அது மாறிட்டுது, அதனால் இவங்க அறிவாளி, திறமசாலி, துணிச்சல், உழைப்புனா என்னன்னு தெரியும், டேலண்ட் டேலண்ட்னா என்னன்னு தெரியும். ஏன்னா அதனால் நான் அவங்கள்ட்ட போகும்போது ஒரு அரசியல்வாதியை நான் என்றைக்கும் அவங்கள பார்த்ததில்லை. ஒரு மாதிரி ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸரில் போகிற மாதிரி தான் நான் போவேன். இந்த அரசியல் மைண்ட் செட்டோடு நான் போனதே கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு என்ன பிடிச்சது. எனக்கு யாரும் அரசியலில் வேறு யாரும் எனக்கு கிடையாது. சசிகலா குடும்பம் அந்த குப் அந்த மீதி அந்த குப்பையும் எனக்கு கிடையாது, ரைட்? அதனால் நான் யாருக்கும் தலை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தன்மானத்தை மானத்தை யாருக்கும் நான் பலிகாடு கொடுத்ததில்லை. இந்த விஷயத்தில் சொல்லும்போது நான் சொல்கிறேன், திசை மாறினா கூட பின்னாடியே தான் சொல்ல வந்தேன். இன்றைக்கி பழனிசாமி ஏன் தேற மாட்டான்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி தம் பழனிசாமி கூட இருக்கிற எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் பழனிசாமியால் பலிகடை ஆக்கப்பட்டதுக்கு பிறகு மீதி இருக்கிறவனுங்க தான், அப்போ சம்பாரிச்சவனுங்க தான். பழனிச்சாமி பழனிசாமியிலேருந்து எல்லாரும் உருவாகினது எல்லாம் சசிகலா காலடியில் தான். எல்லாரும் இப்போ த இப்போ கடலூர் மா விழுப்புரம், அந்த பழைய தென்னார்காடு மாவட்டம், உதாரணம் நம்ம பக்கத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் பொழப்பு, அறுபது எழுபது பெர்சு பர்சன்ட் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், எந்த எம்பியாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், அவனை வந்து எல்லாம் சசிகலா காலில் விழுந்து தான் மான மரியாதை கெட்டு போயிட்டு. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அது வேறு விஷயம். இவனுங்க காலில் வந்தது இவனுங்களை தவற மன்னிச்சு தனக்கு பொழப்பு நடத்துறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை.
பழைய கதைக்கு வருவோம். எண்பத்தி ஒம்போதுலேயும் தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்றுலேயும் அவங்க ஜெயலலிதா அவங்க நேரடியாகவே வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுடைய அணுகுமுறை, அந்த தேர்தல் வியூகம், அது எப்படி நடத்துகிறோம், அதெல்லாம் ஒரு தனி கதை. திரும்ப அவங்களே ஜெயலலிதாவே அதுக்கு பிறகு அந்த மாதிரி அரசியல் பண்ணலை. தொண்ணூற்றி ஆறில் பணத்தால் ஜெயிக்கலாம், அவங்க மேலே இருந்த சில ஆட்சி மேலே இருந்த குறையை மறைக்கிறதுக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டா, அது வரைக்கும் காங்கிரஸ் எதிர்த்த நரசிம்மராவ் எதிர்த்த அவங்க ஜெயலலிதாலாம் கூட்டணி வச்சுக்கிட்டா எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஓரளவு தோல்வியை குறைக்கலான்னு. அது முடியலை, அது அவங்களுக்கு தெரியும். எனக்கு எப்போ ஜெயலலிதா ஆட்சியில் நிலைமை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா, ஒரு எனக்கு உனக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு எலெக்ஷன் தொண்ணூத்தொன்று எலெக்ஷன் கொஞ்ச நாளே எனக்கு தெரிஞ்சிடுது, அதிக நாள் எனக்கு ஆகலை. ஆனால் வெளிப்படையாக அவங்க எப்போ வெளிப்படுத்துனாங்கன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்ப கும்பகோணம் மகாமகத்துக்கு வந்தப்போ தான். அப்போ அறுபது பேர் செத்தாங்க. அதில் முத முத ஜெயலலிதாவை வந்து சசிகலா அசிங்கப்படுத்துறது வந்து அவங்க தான். த தண்ணி தண்ணி ஊற்றி, அப்புறம் சசிகலா வந்து சசிகலா தலையில் அவங்க ஜெயலலிதா தண்ணி ஊற்றுனது எல்லாம் அதெல்லாம் பார்க்க சகிக்கல, என்னடா இப்படி ஆக்கிட்டாங்களே அப்படின்ட்டு. சரி, அது கூட பரவாயில்ல, பின்னாடி நினச்சி பார்த்தா. நான் சொல்கிறது அந்த வளர்ப்பு மகன் திருமணம், அதுதான் சசிகலா ஜெயலலிதாவை ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்தினது. ஏதோ இந்த தங்க கடை நடந்து வர்ற மாதிரி ஒரு நல்ல அறிவாளியான டேலண்டட் ஒரு ஜெயலலிதாவை எப்படி ஒரு குடும்பம் இல்லைன்றதுக்காக ஒரு குடும்பத்தை உருவாக்கி தன் மகன் அப்படி இப்படின்னு சொல்லி சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து தேடுறேன்னு சொல்லி சசிகலா எப்படி ஜெயலலிதாவை வீணாக்கிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்குறேன். இதுதான் சசிகலா பண்ண ரெண்டு தப்பு என்னுடைய வாழ் என்னுடைய ப பார்வையில். அது துரோகம் சொல்ல மாட்டேன், அது அவங்கள அறியாத பண்ண முட்டாள்தனம், அதுக்கான விலையை கொடுக்குறாங்க. இந்த கும்பகோணம் மகாமகத்தில் நான் ஏற்றுக்கல. அறுபது பேர் செத்ததுக்கு அவங்க சொன்ன பதில் இன்னும் மோசமான பதில். என்ன சொன்னாங்கன்னா, அந்த அறுபது பேர் மோட்சத்துக்கு போயிருப்பாங்க அப்படின்ட்டு. எல்லாம் சரி, சில பேர் கங்கைக்கு போய் சாகணும், புனித தலத்தில் போய் சாகணும் அப்படின்னு சொல்லி போய் சாவான். பட் அன்னைக்கு மகாமகத்துக்கு போகிறவன் வந்து மோட்சத்துக்கு போகிறதுக்காக சாவதுக்காக போனான் கிடையாது. ஸோ இது மாதிரி ரொம்ப ஆன அடாவடித்தனமான, அதாவது ஒரு சென்சிட்டிவாக ஒரு அடுத்த உணர்வை புரிஞ்சிக்காத அரசியல் நடப்புலாம் நடந்தது. அரசியல்ன்ற பேரில், மதத்தின்ற பேரில், பக்தின்ற பேரில். சரி, இதெல்லாம் அதுக்கு சொல்லணும்னா எப்படி அந்த தரம் குறைஞ்சி வந்தது அப்படின்னு சொல்ல வந்தேன். அதனால் அவங்க வந்து எலெக்ஷன் தொண்ணூத்தாறு எலெக்ஷன் தோற்றதால், அப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அப்புறம் வாஜ்பாயை கவர்மெண்ட் ஏழு நாளில் இறக்குறது அதோட மோசம்.
சோனியா காந்திக்கு, இந்திரா காங்கிரஸுக்கு அவங்க பண்ண நம்பிக்கை துரோகம், அப்புறம் வேறு வழி இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணி வச்சது, அப்புறம் தெரியும். ஆனால் வந்து சம்மதியமாக தனி மெஜாரிட்டி வந்துட்டு, அதனால் அந்த கா பாட்டாளி மக்கள் கட்சி கூட இந்த உறவை உடனே முடிச்சிட்டாங்க, உடனே தா காலதாமதம் பண்ணாத. ஆனால் அவங்க வந்து திமுக கூட சேர்ந்துட்டு கொஞ்சம் காலத்தை ஓட்டுறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா அது முக்கியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க ஜெயலலிதா வந்து கூட்டணி இல்லாதே எலெக்ஷன் தேர்தல் நிற்கணும்னு தான் ஆசை. இருந்தாலும் சில பேர் சொன்னதால் சரி விஜயகாந்த் கூப்பிட்டு போவோம், திமுக போனாக்க திமுக வலிமையாக இருக்கும், இங்கே வந்துட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னதால் சில சுயநலத்துக்காக சில பேர் அந்த விஜயகாந்த் அண்ணா திமுக தன்னுடைய சில பேர் உருவாக்குனாங்க கூட்டணியை. அப்புறம் அந்த தவறை உணர்ந்தாங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் எல் எல்லா தொகுதியிலும் நான் எப்படி அவங்கள்ட்ட என் கூட நடந்த டிஸ்கஷன் அவங்க என்ன சொன்னாங்களோ நான் என்ன சொன்னேனோ அது அவங்க சாவத்துக்கு முன்னாடி நிறைவேற்றினாங்கன்னு சொல்லலாம். அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதிமுக நின்றுது. அதில் நின்ன சரி அவங்க இறந்துட்டாங்க. இந்த இந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சசிகலா மூலமாக நிறைய அரசியல் வாழ்வு தேடினவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஜெ ஜெயலலிதா வந்து அவங்க சரி நமக்கு ஆள முடியும்னு அவங்களுக்கு தெரியுது, ஏதோ எவன் என்ன என்ன நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துட்டாங்க சசிகலா சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும். இது எப்படி இந்த அரசியல் நடக்குது, ஏன் இப்போ வந்து செங்கோட்டை மாதிரி ஆளுங்கெல்லாம் வீணாக போனாங்க, வீணாக போனாங்கன்னு சொல்ல மாட்டேன், எப்படி அந்த அதிகாரத்தை இழந்தாங்க அப்படின்னா அதுக்கு சசிகலா தான் காரணம். இப்போ எல்லா இடத்துலையும் சசிக இதை சசிகலா மீறி ஜெயலலிதாவோட ஒரு நல்ல அபிப்பிராயம் உள்ளவங்களாம் நிறைய இருப்பாங்க, என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்லுவேன். ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து சசிகலாவை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கிறோன்னா சரி அவங்க அம்மாவுடைய வீட்டில் இருக்கவங்க அப்படின்னு ஏற்றுக்கலாம், அவ்வளோதான். அவங்க அரசியல் தலைவரை ஏற்றுக்கிறோன்னாவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க சசிகலா நடராஜன் தான் மூளை, சசிகலா மூளை, இதெல்லாம் ஜெயலலிதாவை தெரியாத முட்டா பசங்க சொல்கிற அறிவுரை. சசிகலா இந்த சசிகலா குடும்பம் அவங்க பல பேர் ஜெயலலிதா சொன்னதை செஞ்சாங்க, அந்த குடும்பம் அதில் ஒன்று, அவ்வளோதான். நீ இதெல்லாம் பார்க்கும்போது என்னாச்சுன்னா இந்த ச நிறைய த தன்மானம், அது எம்ஜிஆர் கிட்டேருந்து வந்தவங்களாம் நிறைய அரசியல்வாதிகள்லாம் ஓரளவு தன்மானம் உள்ளவங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களாம் போயிட்டு எல்லா காலையும் விழ மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும்போது ஒன்றும் இல்லாதவங்களாம் போயிட்டு உதாரணத்துக்கு இப்போ செங்கோட்டையெல்லாம் போய் சசிகலா காலில் போய் டக்குன்னு விழ மாட்டார் அந்த காலத்துலலாம். அப்புறம் இவனுங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, இப்போ பழனிசாமி மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கு ஒன்றும் லாஸ் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்ல மாதிரி ஏதோ கொலை குற்றத்தில் கொலை கேஸில் இருந்தான்னு சொல்கிறாங்க, அவனுக்கு ஒன்றும் கிடையாது. செங்கோட்டையன் அறிமுகப்படுத்தினாரு, அவன் போய் சசிகலா கால அப்புறம் சீட் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் ச கொங்கு மண்டலத்தில் யார் வேணும் ஜெயிப்பான் ரெட்டையில் என்ன, அது ஒன்றும் தனி செல்வாக்கு தேவையில்லை. அதே மாதிரி தான் தெற்கே மதுரை பக்கத்துலேயும் அந்த காலத்தில் ரெட்டையில எல்லாம் ஈஸியாக ஜெயிக்கும். மதுரையை தாண்டி மதுரை நகரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், திமுக கம்யூனிஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஸோ இது மாதிரி வரும்போது இது மாதிரி கையில் காலில் விழுந்து பணத்தை சம்பாரிச்சான். செங்கோட்டையனோட அதிகமாக பணம் சம்பாரிச்ச உடனே அப்புறம் நிறைய பேனர் வைப்பானுங்க. அப்புறம் எதையும் கட்சி கூட்டம் அது இதுன்னு போட்டாங்க. அப்புறம் சரி இவனுக்கு தான் இவனுக்கு தான் எல்லாம் பண்ணுறாங்கன்னு கட்சி பதவி வாங்குவானுங்க. அப்புறம் அப்படியே மந்திரி பதவி வாங்கினானுங்க. அப்புறம் அவனுக்கு கீழே நிறைய எல்லாம் உருவாக்கினானுங்க. தங்கமணி, வேலுமணி, இது மாதிரி எல்லா புரோக்கர் பசங்களையும் உருவாக்கினானுங்க. இப்படி தான் வந்தது. அப்புறம் கட்சியை கைப்பற்றிட்டானுங்க. இது எப்படின்னா கிட்டத்தட்ட மோடி அமித்ஷாவும் பாரதிய ஜனதாவை கைப்பற்ற மாதிரி தான். எப்படி அத்வானி கேட்ட போட்டு பணக்காரங்க முதலாளி முதலாளிகளோட ஒரு கூட்டு வச்சு, அதாவது இந்த வெளிநாட்டில் நடக்கிறது தான். எல்லா வெளிநாட்டிலையும் பெரிய பெரிய கட்சியிலும் பெரிய பெரிய கம்பெனிங்க வந்து மொத்தமாக ஃபண்டு கொடுப்பானுங்க. ப்ளஸ் வாக்காளர்கள், பொதுமக்கள் எதையும் ஃபண்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். முக்கியமான பணம் பெரிய இடத்துல இருந்து தான் வரும். ஸோ அது மாதிரி வந்து சசிகலாவை பார்த்து காலில் விழுந்து எல்லா துரோகம் பண்ணி கொள்ளை அடிச்சவனுங்க. அந்த கொள்ளை அடிச்சது இந்த தப்புலேருந்து ஜெயலலிதா அவங்க தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவங்க ஜெய சசிகலா காலில் வந்து சசிகலா ஒரு ப்ரொடெக்ஷன் வச்சுருந்தாங்க. அது மாதிரி யாரெல்லாம் சசிகலா பாதுகாத்தாங்களோ ஜெயலலிதா கிட்ட இருந்து, அது மாதிரி அட்டூழியம் பண்ணவன் தான் அன்னைக்கு சசிகலாவுக்கு எதிர்பார்க்குறான். அன்னைக்கு சசிகலாவால் பாதிக்கப்பட்டவன், சசிகலாவை மீறி சசிகலா மீ சசிகலாவை மீறி ஜெயலலிதாவால் பாதிக்க பாதுகாக்கப்பட்டவன் தான் அன்னைக்கு சசிகலாவுக்கு சசிகலா நினச்சி பார்த்தீங்கன்னா, அதனால அவங்க அம்மா கூட இருந்தவங்க அப்படின்னு நினச்சி பார்த்து கூட இருக்காங்க. சசிகலா ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டவங்க தான் இன்றைக்கி சசி சசிகலாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறா கொடுக்குறாங்க. சசிகலாவால் உருவாக்கப்பட்டவன் வந்து ஒருத்தவங்க கூட அங்கே இல்லை. உதாரணத்துக்கு கடலூர் ஒருத்தவங்க கூட சசிகலா கூட இல்லை. உதாரணத்துக்கு நம்ம கடலூர், விழுப்புரம், இந்த நம்ம பக்கத்து மாவட்டத்தை எடுத்துப்போம். மீதி எல்லாத்துலையும் சொல்லலாம். எல்லா மந்திரி, சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் சசிகலா காலில் விழுந்து தான் தான் தவறுகளை மறைக்கிறதுக்கு மந்திரி ஆனானுங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆனானுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை, ரைட்? அவனுக்கு எவனாச்சும் விசுவாசம் வந்தானுங்களா? இல்லை. சரி, என்னுடைய கேள்வி தான், இப்படியேப்பட்டு தன்னை வளர்த்த சசிகலாவுக்கே விசுவாசம் இல்லாத இவனுங்க எப்படி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருப்பானுங்க? நிச்சயமாக இருக்க மாட்டானுங்க. இப்போ ஏன் கூட இருக்கிறானுங்கன்னா, இப்போ பழனிசாமி பதவி வச்சிருக்கிறான், அதிகாரம் கையில் இருக்குது, கையெழுத்து போடுவான், ரெட்டை எலெக்ஷன் கிடைக்கும், பணம் கொடுப்பான், எலெக்ஷன் நிற்கலாம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஜெயிக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க, எலெக்ஷன் நிற்கலாம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு. அதான். ஆனால் இது கட்சிக்கு நல்லதா? அதிமுக கட்சியை வந்து எதுக்கு ஒரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு ஒரு எதுக்கும் திறமை இல்லாமல் முட்டாளை உருவாக்குறதுக்காக அதிமுக கட்சி உருவாச்சு. அதுக்கு நிறைய ஜாதி கட்சி இருக்குது, அதுக்கு இருக்கிறாங்க. அதனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியோட நடைமுறைலாம் பார்த்தா, அவன் கூட இருக்கணும்லாம் நினச்சி பார்த்தா எல்லாம் இந்த ஜாதி கட்சி பண்ணுறவன் அரசியல் பண்ணுறவங்க தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும், திமுக தோக்கடிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. ஏதோ நம்ம பதவியில் இருந்துக்கிட்டு நம்ம ஓட்டிக்கிட்டு அந்த பணத்தை நம்ம கையில் வந்தால் போதும், அதையெல்லாம் ஃபில்டர் பண்ணி கீழே இருக்கிறவங்களையும் போகுது.
ஆனால் நிர்பந்தம் வந்து வேறு. நம்ம வந்து திமுக இப்போ தோற்று அடிச்சு தோக்கடிச்சே ஆகணும். அது பழனிசாமி தலைமையில் நடக்காது, நடக்க போதில்லை. சில பேர் சொல்கிறாங்க, இந்த எலெக்ஷன் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் பழனிசாமி என்ன செய்கிறாரு பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் பிறகு பாருங்கள். அதுக்குன்னு முடிஞ்சு போச்சு எல்லாம். மாற்றம் வர வேண்டியது இப்போ இந்த நேரம். இப்போ பழனிசாமின்ற புரோஜனம் இல்லாத தூக்கி போட்டுட்டு கட்சியை ஒருமுகப்படுத்தி நிறைய தேர்தல் வேலையெல்லாம் ஒழுங்காக செஞ்சால் தான், சரியான வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தால் தான் கட்சி ஓரளவு தேரும். அது கூட்டணி இல்லாத தனிப்பெரும்பான்மை பெரும்பான்மை இல்லாத வந்தாக்க எல்லாம் தண்ணி காட்டுவானுங்க. திமுக அதே நிலைமை தான். திமுகவும் நல்ல வேட்பாளர் போட்டு நல்ல வேட்பாளர்களாக போட்டு போட்டியிட வச்சு தனிப்பெரும்பான்மை வரலன்னா எவனா திமுக கூட்டணியில் போட்டிடுறானோ அந்த கட்சிக்காரனே திமுக ஒழிச்சிருவானுங்க. ஸோ அதனால் அதனால ஸ்டாலினுக்கும் திமுகவும் இது முக்கியமான விஷயம், நல்ல வேட்பாளர்களை போட்டு தனி மெஜாரிட்டி வர்றது. அதே மாதிரி அதிமுகவும் முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த அதிமுக ஜெயிக்கிறது, திமுக தோக்கிறது, இந்த ரெண்டு கட்சிகளை விட பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வடக்கில் செல்வாக்கு எழுந்துட்டு வராங்க. இந்த இந்த பீகார் எலெக்ஷனில் பார்த்தா அவங்க சுத்தமாக காலி ஆகிடுது, அவ்வளோதான். அவங்க ஏதாச்சும் வேறு இடத்துல அவங்க வந்து அதை ஈடுகட்டணும். அது வந்து தமிழ்நாடு மாதிரி இடத்துல தான் முடியும். அப்போ திரும்ப திமுக ஆட்சி வந்தாக்க பாரதிய ஜனதா கட்சியுடைய வீச்சு இன்னும் அதிகமாகும். அது அவங்க ஏற்றுக்க முடியாது, அது அவங்க கட்சியை அழிச்சிடும். அதனால் அதுக்காக தான் அவங்க வந்து அதிமுகவுக்கு வந்து இப்போ உறுதுணையாக இருக்கிறாங்க. அவங்க சின்னத்தில் அவங்க நேரடியாக போட்டிட்டால் ஜெயிக்க முடியாதுன்றதால தான் அவங்க அதிமுகவுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதில் நிறைய பல சக்திகள் இருக்குது. அது வந்து நீங்கள் சொல்லலாம் அதிகார வர்க்கம்னு சொல்லலாம், இல்லை நேரடியாக சொல்ல போனால் பார்ப்பன சமுதாயம்னு சொல்லுவானுங்க. உண்மைதான், அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. அதனால தான் அந்த கட்சி ஒழுங்காக அதாவது என்ன பாதுகாக்கப்படுது. சில தவறுகள்லாம் மன்னிச்சுட்டு சரி அதிமுகமான ஒரு கட்சி வேணும், அதை வச்சு தான் நம்ம திமுகவை தோற்கடிக்க முடியும். இல்லைன்னா திமுக வந்து காங்கிரஸுக்கு உறுதுணையாக வந்து பாரத பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே தொடர்றதுக்கோ இல்லை மீண்டும் ஆட்சியை செய்யறதுக்கோ இல்லை அரசியல் இருக்கிறதுக்கோ பெரிய தொல்லையாக போயிடும். எல்லாருக்கும் விழிப்புணர்வு வந்துடுன்றதால தான் எல்லாரும் இப்போ வந்து அதிமுகவை உருவகப்படுத்தி எலெக்ஷன் முன்னாடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எலெக்ஷன் பின்னாடிலாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டு மூணு வாரத்தில் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் எல்லாம் காலி பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி பழனிசாமியெல்லாம் தூக்கி வெளியே கிடச்சிட்டு இவன் ரொம்ப அடு அட்டுழியம் பண்ணானா அவனுக்கு எம்எல்ஏ சீட் கூட கிடைக்காது பழனிசாமிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் நன்றி இருக்கணும். நல்லவன் கெட்டவன்றதெல்லாம் கிடையாது. ஒருத்தன் உனக்கு நன்மை செஞ்சானா அதுக்கு நன்றி நன்றி உணர்வாக இருக்கணும். அடுத்தது பொது அரசியலில் வந்து நீங்கள் வந்து எவதும் வந்து உங்கள் தியாகம் பண்ண வேணாம். அரசாங்கம் கொடுக்குற பணத்தை ஒழுங்காக செலவு பண்ணி எல்லா திட்டங்களையும் ஒழுங்காக செஞ்சாலே போதும். நீங்கள் எவனும் வந்து தியாகம் பண்ண வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு ஜாதியும் மதத்தையும் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் வளர வேண்டிய நிலைத்து நிலையில் இருக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், என்னுடைய முதல் பணி அதிமுகவில் யார் ஒரு அந்த கலைகளை எடுக்கிறாங்களோ, அதாவது தீய சக்தியெல்லாம் தூக்கி எட்ட போட்டு ஒரு நேர்மையான ஒரு உருப்படியான நிர்வாகத்தை கட்சியை உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அதுக்கு இப்போதைக்கு என் கண்ணில் படுறது செங்கோட்டையன் தான். அதனால தான் செங்கோட்டையனுக்கு அவருடைய முயற்சிக்கு எனது முழு ஆதரவு. நீங்களும் அதிமுக தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும் நான் சொல்கிற அறிவுரை, நீங்களாம் நல்லா இருக்கணும், திரும்ப ஆளுங்கட்சி ஆகணும்னா செங்கோட்டை முயற்சிக்கு கைவிடுங்க. வெளியே வந்து வெளிப்படையாக அதிமுகவுக்கு யாரும் நிரந்தர முதல்வர் பொதுச் செயலாளர் கிடையாது, நிரந்தர எவனும் எவனும் நிரந்தரம் கிடையாது. அதிமுகவில் வரும் போகும், அப்படிதான். யார் நல்லா திறமையாக இருக்காங்களோ, கட்சியை வெற்றிக்கு கொண்டு போகிறாங்களோ அவங்கள நம்ம ஆதரிக்கணும். கட்சிக்காரனும் பிரயோஜனமாக இருக்கணும், மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். இப்போதைக்கு உள்ள நிலைமையில அது செங்கோட்டையன் தான் நினைக்கிறேன். அதனால் Panruti பகு பகுதி மக்கள் சார்பாக, இல்லை கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், இல்லை தமிழ்நாட்டு இருக்கிற அனைத்து அதிமுக தொண்டர்கள் சார்பாக நான் வந்து சொல்கிறது, செங்கோட்டையனை ஆதரிக்கிறேன். அதிமுகவை காப்பாற்றுவோம். அதிமுக ஆட்சியை செங்கோட்டையன் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைப்போம். எல்லாரும் ஒத்துழைங்க.